அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷைத்தான் மனிதர்களை எப்படியெல்லாம் வழிகெடுக்கிறான் என்று குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லிய சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளுவது நிச்சயமாக நமக்கு இந்த காலத்திலே பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ்விடத்திலே ஷைத்தான் கூறினான். பதினைந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது நாற்பதாவது வசனங்களிலே கூறப்பட்டிருக்கிறது. என் இறைவா, என்னை நீ வழிகெடுத்ததால் பூமியில் தீமைகளை அழகாக்கி காட்டுவேன். மனிதர்களுக்கு உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உனது அடியார்களைத் தவிர மற்றவர்கள் அனைவரையும் வழிகெடுப்பேன் என்று ஷைத்தான் கூறினான் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றார். அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்களை தவிர மனிதர்கள் அத்துணை நபர்களையும் வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு சபதத்தை எடுத்து ஷைத்தான் நம்மிடத்திலே இந்த உலகத்திற்கு வந்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புகாரியிலே மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உங்களில் ஒருவரிடம் அவர் மனதிற்குள் ஷைத்தான் வந்து இதை படைத்தவர் யார், இதை படைத்தவர் யார் என்று கேட்டுக்கொண்டே வந்து இறுதியில் உன் இறைவனை படைத்தவர் உங்களில் ஒருவரிடம் யார் என்று இந்த கேள்வி கேட்கும் கட்டத்தை அவன் அடையும் போது அவர் அல்லாவிடம் பாதுகாப்பு தேடட்டும், இத்தகைய சிந்தனையில் இருந்து விலகிக் கொள்ளட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாவை படைத்தது யார் என்ற இறுதி கட்டத்திற்கு வந்து நம்மை வேறு திசையிலே அல்லாவினுடைய சிந்தனையில் இல்லாமல் ஒரு தவறான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஒருவனாக இந்த ஷைத்தான் இருக்கின்றான். அடுத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஓராவது வசனத்திலே குர்ஆனிலே கூறும்போது, மது மற்றும் சூதாட்டம் மூலம் உங்களுக்கு இடையே பகமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தவும் அல்லாவின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கவுமே ஷைத்தான் விரும்புகிறான், எனவே விலகிக் கொள்ள மாட்டீர்களா என்று அல்லாஹ் இங்கே கூறுகின்றான். மனிதர்களிடத்திலே பகமையை ஏற்படுத்துவது, வெறுப்பை ஏற்படுத்துவது, அல்லாவினுடைய சிந்தனையிலிருந்து அவனை தூரமாக்குவது, தொழுகையை விட்டு அவனை தூரமாக்குவது போன்ற கெட்ட செயல்கள் அனைத்தும் ஷைத்தான் செய்கிறான் என்று அல்லாஹ் இங்கே கூறுகின்றான். மேலும் புகாரிலே ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனும் உறங்கக்கூடிய நேரத்திலே இரவிலே ஷைத்தான் உங்களுக்கு இடையிலே மூன்று முடிச்சுகளை போட்டுவிட்டு ஃபஜ்ருடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய நேரம் வரக்கூடிய நேரத்தில் இன்னும் உங்களுக்கு நீண்ட நேர இரவு இருக்கிறது, தூங்குங்கள் தூங்குங்கள் என்று அங்கே நம்மை தடுக்கக்கூடியவனாக, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழ முடியாதவர்களாக, ஃபஜ்ருடைய நேரத்திலே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் முதல் முடிச்சு அவுந்து விடுகின்றது. எதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்ததும் ஓதச் சொன்னார்களோ அதை ஓதினால் முதல் முடிச்சு அவுந்து விடுகிறது. இரண்டாவது முடிச்சு அவிர்வதற்கு தொழுகைக்காக உழு செய்வது, ஃபஜ்ருடைய தொழுகைக்கோ தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கோ உழு செய்தால் இரண்டாவது முடிச்சும் அவிழ்ந்துவிடும். மூன்றாவது முடிச்சு நாம் தொழுகையிலே ஈடுபட்டால் அந்த முடிச்சும் அவிழ்ந்துவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்றைய தினம் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்துடனும் காலை பொழுதை அடைவீர்கள். இல்லை என்றால் மனக்குழப்பத்துடனும் சோம்பேறியாகவும் உங்களுடைய காலை பொழுதை நீங்கள் அடைய நேரிடும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் மனக்குழப்பத்தில் இருக்கிறது, ஒரு நாள் சோம்பேறித்தனமாக நாம் எல்லாம் இருக்கிறோம். இதற்கு காரணம் என்ன என்றால், ஷைத்தான் இரவிலே முடிச்சை போட்டு விடுகிறான், நம்மை அல்லாஹ்வினுடைய சிந்தனையிலிருந்து தூரமாக்குகிறான். ஆக இந்த மூன்று வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் பொழுது விடியும் வரை தொழுகைக்கு எழாமல் உறங்கிக் கொண்டிருப்பதை பற்றி கூறப்பட்ட போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரது காதில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்று சொன்னார்கள். ஆக ஒரு மனிதன் தொழ எழாமல் தூங்கிவிட்டால் அந்த மனிதனுடைய காதிலே ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால், ஒவ்வொரு மனிதனும் காலை பொழுதை அடைந்து ஃபஜ்ருடைய நேரத்தை தவறவிட்டு தூங்கக்கூடிய மனிதனுடைய அத்துணை மனிதருடைய காதுகளிலும் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். அடுத்ததாக புகாரியிலே ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தொழக்கூடிய நேரத்தில் பள்ளிவாசலிலே ஷைத்தான் இருப்பான். பாங்கு சொன்னவுடன் அவன் தூரமாக பின்வழியாக தூரமாக ஓடிவிடுவான். பாங்கு முடிந்ததும் அவன் வருவான். பிறகு இக்காமத் சொல்லப்பட்டதும் வந்ததற்கு பிறகு தொழக்கூடியவர்களுக்கு எத்தனை ரக்காயத் தொழுதோம் என்று சந்தேகத்தை தூண்டக்கூடிய அளவிற்கு, மறக்கடிக்கக்கூடிய அளவிற்கு அவன் உங்களிடத்திலே விளையாடுவான். உங்களில் ஒருவருக்கு தாம் தொழுத ரக்காத்துகள் மூன்றா அல்லது நான்கா என்று தெரியாவிட்டால் கடைசி இருப்பில் இரண்டு சஜிதா செய்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக புகாரியிலே மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக நீங்கள் தொழுது கொண்டிருக்கும் போது உங்கள் முன்னால் எவராவது நடந்து செல்ல முனைந்தால் அவரை தடுங்கள். அவர் விலகிக் கொள்ள மறுத்தால் அப்போது அவரை தடு தடுங்கள். அவர் மீண்டும் விலக மறுத்தால் அப்போது அவருடன் சண்டையிட்டு தடுங்கள். ஏனெனில் அது மனிதன் அல்ல, அது ஷைத்தான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், ஷைத்தான் அவர்களை மிகைத்து விட்டான், அல்லாஹ்வின் நினைவை அவர்களுக்கு மறக்கச் செய்தான். அவர்களே ஷைத்தானின் கூட்டத்தினர், கவனத்தில் கொள்க, ஷைத்தானின் கூட்டத்தினரே நஷ்டமடைந்தவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே போல ஜும்மாவுடைய நாளில் இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய அருகில் இருப்பவர்களிடம் பேச தூண்டுவதும் ஷைத்தான் தான். அந்த உரையை வேறு திசைக்கு நம்மை திசை திருப்பக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒருவனாக ஷைத்தான் இருக்கிறான். நம் அருகிலே இருக்கக்கூடிய மனிதனை பார்த்து மௌனமாக இரு என்று சொன்னாலும் கூட நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக அருமை சகோதரர்களே, பதினேழாவது அத்தியாயம் பதி ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், முஹம்மதே, அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. ஷைத்தான் அவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவான். ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாவான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். மேலும் புகாரிலே மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக, ஷைத்தான் மனிதனின் இரத்த நாளங்களில் ஓடுகின்றான். உங்களில் உள்ளங்களில் அவன் தீய எண்ணம் எதையேனும் போட்டுவிட்டுவான், அல்லது உங்கள் உள்ளங்களில் சந்தேகம் எதையாவது அவன் போட்டு விடுவான் என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொன்னார்கள். ஆக நாம் ஒரு சந்தேகம் மேற்கொண்டால் அது சைத்தானுடைய செயலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்தேகத்தில் இருந்து முற்றிலுமாக நாம் விலகி இருக்க வேண்டும். தீய தீய எண்ணங்களை நம்முடைய மனதிலே போட்டு விடுவான் ஷைத்தான். அது சைத்தானுடைய வேலையாக நாம் நினைத்து கொண்டு அல்லாவிடத்திலே பாதுகாவல் தேடிக்கொண்டு நாம் அந்த தீய எண்ணத்திலிருந்து விடுபட வேண்டும். எது நடந்தாலும் அல்லாவினுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது என்பதை நினைத்து கொண்டு அடுத்த வேளையிலே நாம் ஈடுபட வேண்டும். அடுத்து மனிதர்களிடத்திலே ஷைத்தான் என்னென்ன விளையாட்டுகளை விளையாடுவான் என்பதையெல்லாம் அடுத்த பாகத்தில் அடுத்த வீடியோவிலே நாம் பார்க்கலாம்.